Hi hello welcome to Puthukkalam. இன்றைக்கி நம்ம சேனலில் அதிகாரம் ஒன்பது விருந்தோம்பல்லேருந்து குறள் எண் எண்பத்தி ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த அதிகாரத்தினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துடலாங்களா? விருந்தோம்பல் அப்படின்னா வந்து நம் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தினர்களை வந்து நாம் எந்த அளவுக்கு வந்து அவர்களை உபசரிக்கணும், அது வந்து நம் வாழ்விற்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் வந்து இந்த அதிகாரம் ஃபுல்லும் சொல்லியிருக்காருங்க. இந்த அதிகாரத்தினுடைய பத்து குறளுமே வந்து அதை பற்றி தான் சொல்ல போகுது. அதில் உள்ள முதல் குறள், அதாவது எண்பத்தி ஒன்றாவது குறள் என்ன அப்படின்னா, இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. இருந்தோம்பி அப்படின்னா வந்து இருந்து ஓம்பி, இருந்து அப்படிங்கிறது வந்து நிலை பெற்று இருந்து, ஓம்பி அப்படின்னா வந்து பேணி பாதுகாத்தல், இல்வாழ்வது எல்லாம் அப்படின்னா இல்லற வாழ்வில் இல்லைன்னா இல்வாழ்க்கையில் வாழ்வது எல்லாம் என்ன அப்படின்னா விருந்தோம்பி அப்படிங்கிறது வந்து விருந்து அப்படிங்கிறது வந்து விருந்தினரை தான் சொல்லியிருக்காங்க. ஓம்பி அப்படிங்கிறது வந்து போற்றி, வேளாண்மை அப்படின்னா வந்து உதவுதல் அப்படின்னு சொல்லி அர்த்தம், செய்தற் பொருட்டு அப்படின்னா செய்வதற்காக. அதாவது இந்த குறளினுடைய முழு அர்த்தம் என்ன அப்படின்னா, நிலை பெற்ற வாழ்வில் இருந்து கொண்டு அப்படிங்கிறது வந்து ஒரு குடும்ப வாழ்க்கையில் இருந்து கொண்டுன்னு எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து இல்லற வாழ்க்கையில் இருந்து கொண்டு ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழ்வது அப்படிங்கிறது வந்து எப்படி அப்படின்னா, விருந்தினரை, அதாவது நம் வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தினர்களை வந்து நம்ம போற்றி அவர்களுக்கு உதவி செய்வதற்காக அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த குறள் வந்து விருந்தோம்பலை வந்து சிறப்பித்து வந்து திருவள்ளுவர் வந்து இந்த குறளில் சொல்லியிருக்காரு. இந்த குறளை இன்னொரு டைம் பார்த்துடலாம். குறள் என்ன அப்படின்னா, இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. நாளைக்கு நம்ம இன்னொரு குறளை சந்திக்கலாம். Thank you.